அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறப்பான நாளிலே எங்கள் அனைவர்களையும் ஒன்று கூட வைத்திருக்கிறான். அனைவர்களும் திறந்த உள்ளத்துடன், மகிழ்ச்சியான உள்ளத்துடன், புத்தாடை அணிந்தவர்களாக மனம் மூசி அழகான முறையிலே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அமல்களும், அந்த அமல்களை செய்வதற்கு எங்களுக்கு தரக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும், இவைகளை கொண்டு அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விடயம்தான் தக்வா. அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய விடயத்திலேயும், இந்த துல் ஹஜ் மாதத்தினுடைய அந்த குர்பானுடைய விடயத்திலேயும், இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதிலேயும் அல்லாஹ் கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான் இந்த தக்வா. குர்பான் குர்பானுடைய விடயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய நேரத்திலே, லா யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். ஏ அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த குர்பான் இருக்கிறதே, அந்த குர்பானுடைய மாமிசமோ இரத்தமோ அல்லாஹ்வை போய் சேர்வதில்லை. அந்த குர்பானுடைய அந்த ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ நீங்கள் குர்பான் செய்கிறீர்கள், அதனுடைய இறைச்சியோ மாமிசமோ அல்லது அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்வை போய் சேர்வதில்லை. மாறாக அந்த குர்பானியை கொடுக்கக்கூடிய நேரத்திலே அதற்காக உங்களுடைய உள்ளத்தில் வரும் அந்த நீயத் இருக்கின்றதே, அந்த தக்குவா இருக்கின்றதே, இதுதான் அல்லாஹ்விடத்திலே போய் சேரப்படுகிறது. அல்லாஹ் அதைத்தான் எதிர்பார்க்கிற ஒரு அடியானிடத்திலே இருந்து. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதே போன்று ஹஜ்ஜுடைய விடயத்திலேயும் ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்காக வேண்டி தயாராகிறான், ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்படுகிறான், அவனுடைய கட்டுசாதத்தை அவன் தயார் செய்து கொள்கிறான் என்றால், உங்களுக்கு தேவையான கட்டுசாதத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கட்டுசாதத்தில் சால சிறந்தது, மிகவும் சிறந்தது, வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. நீங்க ஹஜ்ஜுக்கு போறதாக இருந்தா துனியாவினுடைய புகழினுடைய பேருடைய பெருமையினுடைய நோக்கம் இல்லை, தக்வாவுக்காக வேண்டி. என்னுடைய ரப்பினுடைய கட்டளை இது, அவன் எனக்கு உடலிலும் பொருளிலும் சக்தியையும் பலத்தையும் அபிவிருத்தியையும் தந்திருக்கிறான், இதனால் நான் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறேன் என்ற அந்த தக்வாவை எடுத்துக் கொள்ளுங்கள்.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நாம் எங்களுடைய உள்ளங்களையும் அல்லாஹ்வுடைய தக்வாவை கொண்டு நிரப்புவோம். ஏன் இந்த குர்பான், இந்த குர்பானுடைய அமலை செய்யக்கூடிய நேரத்திலும் கூட இஸ்லாம் அழகிய முறையிலே வழிகாட்டுகிறது. ஒரு மிருகத்தை அறுக்கிறோம், ஆனால் அந்த மிருகத்துக்குரிய கடமைகள் இருக்கிறது, பொறுப்புகள் இருக்கிறது. அந்த மிருகம் குறையுள்ளதாக இருந்தால் குர்பான் செய்ய முடியாது. ஏன்? அது நோயாளியாக இருக்கிறது, அது ஒரு வருத்தத்தில் இருக்கிறது, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறது. அதனுடன் சேர்த்து அமலுக்காக வேண்டி செய்யக்கூடிய இந்த விடயம் அது மனிதாபிமானம் இல்லதாக ஆகிவிடக்கூடாது. பசியிலும் தாகத்திலும் மெலிந்ததாகவும் இருக்கக்கூடிய அந்த மிருகங்களை அறுக்கக்கூடாது, அறுக்க முடியாது. குர்பானுக்காக வேண்டி எடுத்து தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிருகத்தை காண்கிறீர்களா? தக்பீர் சொல்லுங்கள், தல்பியா சொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். நீங்கள் அறுக்கிறீர்களா? அழகான முறையில் அறுங்கள். ஒவ்வொரு விடயத்திலும் அல்லாஹ் அழகான வழிகாட்டலை தந்திருக்கிறான். ஃபைதா தபஹ்தும் ஃபஹ்சினு திபஹா. உங்களுடைய அறுப்பு பிராணியை அறுக்கக்கூடிய நேரத்திலே அதற்கு எந்த கஷ்டமும் கொடுத்து விடாதீர்கள். ஒரு அமல் என்ற நீயத்திலே மரியாதையாக கண்ணியமாக செய்யுங்கள். அல்லாஹ் அந்த அறுப்பவர்களுக்கும் அந்த குர்பானுடைய நன்மையை கொடுப்பான். நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த கத்தி இருக்கின்றதல்லவா, அதை நன்றாக தீட்டிக் கொள்ளுங்கள். ஏன் ஒரே அருவில் அந்த அந்த குர்பான் நிகழணும். மொட்டை கத்தியை எடுத்து தெண்டைக்கு தேவை அறுத்து அதுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. எந்த அளவுக்கு இமாம்கள் எழுதுறாங்க, குர்பானிக்காக வேண்டி அறுக்கப்பட்ட ஒரு ஒரு பிராணி அது சரியான முறையில் அறுக்கப்படாமல் அது எழுந்து நிற்குமாக இருந்தால் அந்த காயத்துக்கு மருந்து போட்டு அதை சுகப்படுத்தி அதற்கு பின்னால்தான் அதை அறுப்புக்காக வேண்டி பாவிக்க வேண்டும். எனவே அமல்களை செய்கிறோம். எங்களுடைய ஊரிலே கூட்டு குர்பான் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும். இன்னும் இன்னும் மென்மேலும் இந்த ஊரிலே இதே போன்று நல்ல அமல்கள் அதிகம் நடைபெற வேண்டும். அதற்காக இந்த ஊர் மக்கள் வந்து நாங்கள் செய்யக்கூடிய இந்த அமலை மரியாதையாக கண்ணியமாக அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுகின்றேன் என்ற நீயத்தை உள்ளத்திலே வைத்து ஒற்றுமையாக நாங்கள் செய்வோம். அல்லாஹ் அந்த ஹஜ்ஜுக்கு என்ன கூலியை கொடுக்கிறானோ, அந்த ஹஜ்ஜை கொண்டு எதை எதிர்பார்க்கிறானோ, இந்த குர்பானியை கொண்டு எதை எதிர்பார்க்கிறானோ, இதர அமல்களை கொண்டு எதை எதிர்பார்க்கிறானோ, அந்த தக்வாவை எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. எங்களோட தக்வாவுடையவர்கள் ஆக்கி அருள்வாயாக, உனக்கு பொருத்தமானவர்கள் ஆக்கி அருள்வாயாக. எங்களுடைய உங்களை உள்ளங்களை சுத்தப்படுத்துவாயாக, குஃப்ரை ஷிர்கை விட்டும் சுத்தப்படுத்துவாயாக, நிஃபாக்கை விட்டும் சுத்தமாக்குவாயாக.